எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு அப்படின்னா Mahindra 475DI பூம பத்துறாங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான சேலம் டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா 475DIயோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2004 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஹெச்பி 42 ஹெச்பிங்க. Steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட பேட்டரி உங்களுக்கு புது பேட்டரிங்க. வண்டி கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல கண்டிஷனாக இருங்க. டயர் பண்ண உங்களுக்கு பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கியர்பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு உங்களுக்கு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பரும் சேல்ஸ் வந்துருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். மேலும் நம்ம என்னோட சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. டிராக்டரோட ஃபோட்டோஸு அட்டாச் பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல டிப்பர் கண்டிஷன், நாலு டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பம்பு, ஹைட்ராலிக்கு, ஃப்ளோரிங்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இரண்டும் சேர்த்து கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,50,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.